திமுக செஞ்ச ஊழலெல்லாம் வெளியிட்டிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எப்படிக்கா பாக்குறீங்க?
இதை வந்து அவர் முதல்ல ஊழல் பட்டியல் தான் சொன்னார். ஆனால் வந்து வெளியிட்டிருக்கிறது வெறும் சொத்து பட்டியல் தான்.
சொத்து பற்றி.
ஏன் ஊழல் பட்டியலை வெளியிடுவதற்கு அவருக்கு தெம்பும் திராணியும் இல்லாமல் போயிடுச்சா? இப்போ திமுகவுடைய சொத்து பட்டியல் வெளியிட்டிருக்காரு. அதே இது அதிமுகலையும் எத்தனை அமைச்சர்கள் இருக்காங்க. இது வரைக்கும் இந்த மண்ணை ஆண்ட கட்சிகள் தான். போன ஆட்சியில் அவங்க இருந்தாங்க. அப்போ இது வரைக்கும் அவங்களுடைய சொத்து பட்டியல் எங்க? ஏன் திமுகவை மட்டும் குறிவைத்து அவங்களுடைய சொத்து பட்டியலை வெளியிட்டிருக்காருல்ல, அப்போ அதிமுகவோட சொத்து பட்டியல் எங்க? அப்போ நீங்கள் சொல்கிற அந்த பி டீமு ஏ டீம்லாம் அப்போ எங்கே போச்சு? அது யாரு? அப்போ இதுலேருந்து நல்லா தெரியுதுல்ல அவங்க எதற்காக வந்து. இன்னொன்று வந்து ஊழல் பட்டியலை வந்து வெளியிடுவதற்கான தெம்பும் திராணியும் இல்லை. அது என்ன நடந்ததுன்னுமே தெரியல. அது வந்து மறுபடியும் சொத்து பட்டியலாக மாறிவிட்டது. அப்போ இதற்கான இதை வந்து ஒரே இரவுல ஏதாவது நடந்திருக்கலாம்.
இன்னொன்று என்னன்னாக்கா, விஜய் அவர்கள் வந்து இப்போ வந்து அம்பேத்கர் சிலைக்கு மாலை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தொண்டர் அரசு அந்த டீம் கிட்ட சொல்லியிருக்காங்க, மக்கள் கிட்ட. இப்போ சீமான் விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்தால் சீமான் அவர்களுக்கு அது பாதிப்பு வருமா, இல்லை அவர் மறைமுகமாக அரசியல் பண்றாரு, அதனால எப்படி பாக்குறீங்க? ஏன்னா தமிழன் தமிழன் மோதிக்கிறாங்க அப்படின்றதுனால சொல்றாங்க.
நிச்சயமாக இல்லை. என்னைய கேட்டால் வந்து வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அண்ணன் பாணியில் வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை ராஜா.
வாய்ப்பு இல்லை.
ஏன்னா எங்கள் அண்ணன் களத்தில் இறங்கி செய்த வேலை வேறு. இவர் வந்து களத்திலேயே இறங்கி வேலையை செய்ய முடியாது. எப்படிதான் நீங்கள் வந்து மக்கள் இயக்கத்தை வந்து விஜய் மக்கள் இயக்கம்னு சொல்லி அங்கங்கே இளைஞர்களை வந்து கூப்பிட்டு நீங்கள் வேலை செய்ய வச்சாலும் எங்கள் அண்ணனின் அந்த இன எழுச்சிக்கும் அந்த பேச்சிற்கும் கூட வராத கூட்டம் வந்து அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வராது. இன்னொன்று, அவர் ஒரு தமிழனாக இருக்கலாம். நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்தாக நீங்கள் திரையிலேயே நடிங்க போதும். ஏன்னா திரையில வந்து மக்கள் வந்து பார்த்து உங்களுக்கெல்லாம் மகிழ்ச்சி அடைகிறாங்க. அந்த மகிழ்ச்சியோடும் அந்த திருப்தியோடுமே இருந்துக்கிறீங்க. நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லாருமே இப்படி திரையில நடிக்கிறவங்களெல்லாம் நாங்கள் தமிழ்நாட்டை ஆளணும்னு வந்துட்டா பாவம் தமிழ் மக்கள், வேற வழி இல்லை. அதற்கு பிறகு போராட்டம் வேற மாதிரி ஆகும். அதனால நீங்கள் திரையிலேயே நடித்தால் மட்டும் போதும் என்று விஜய் அவர்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன்.
நன்றி.
ஏர்போர்ட் கட்டுறேன்ற, சொந்தமா ஒரு விமானம் வச்சிருக்கா, பிளைட் வச்சிருக்கேன்னா பதில் இல்லை வந்துட்ட. சொந்தமா ஒரு பிளைட் இல்லாத நாட்டுக்கு எதுக்கு 5000 ஏக்கர்ல ஏர்போர்ட்? பதில் இல்லை. அதே 5000 ஏக்கர்ல மின் முங்காம என் மக்கள் கொடுப்பாங்க. இது கிடையாது. கடல் அலையில மின்சாரத்தை தயாரிச்சிருக்கு ஜப்பான், ஆஸ்திரேலியா. வா அங்க வா. மீத்தேன் ஈத்தேன் ஆடு மாட்டு கழிவு மக்கிய குப்பைகள்ல இருந்து எவ்வளவு வேணாலும் பயோகேஸ் தயாரிச்சுக்கிற முடியும். இந்த மீத்தேன் ஈத்தேன் எரிகாற்றை தயாரிச்சுக்கிற முடியும். நீ அங்க வா. ஏன் என் பூமி தாயின் ஈரக்குலையை இதயத்தை போய் அறுத்துக்கிட்டு இருக்க, நோண்டிக்கிட்டே இருக்க? கொஞ்ச நாள் எடுப்ப, தீந்துரும். அப்புறம் என்ன பண்ணுவ?
அந்த மாற்றை தான் நம்ம சொல்றோம். இப்ப எங்க ஐயா எல்லாம் சாமி இயேசுதாஸ் ஐயா, மகிழன் ஐயா எல்லாம் என்னை ஆதரிக்காரன்னு என்ன, இதை வந்தா ஏதோ நல்லது செய்வான்னு நினைக்கிறாங்க. நான் வந்தா அதெல்லாம் செய்வேன். சீமாநாயகன் நான் அவர் சொல்றாரு, அப்படி சொல்லும் போதே ONGC pipe அப்படின்ட்டு போயிடுவான். நான் சொல்லும் போது சுங்கச்சாவடி மூடுவேன், எப்படி மூடுவாருங்க அப்படின்னா இந்த பஞ்சாப்ல மூடிட்டான். நோ சுங்கச்சாவடி, சுங்கச்சாவடி சாவடின்னு என் மக்களை சாவடிச்சது போதும். அவன் சொல்லிட்டான், அது தரமில்லை, சாலையில் ஒன்றும் பராமரிப்பு இல்லை, தேவையில்லை, அதை பல கலவை எரிச்சு எடுத்துட்டு போட்டு போயிட்டான். இந்த அரசு செய்யுமா? நல்ல குடிநீர், தூய குடிநீர், சுவாசிக்க நல்ல காற்று, நஞ்சில்லா உணவு, அதான் நம்ம கனவு. இதையெல்லாம் நம் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டியது என்னுடைய வேலை இல்லை, இந்த மேடையில் இருக்கிறவங்க வேலை இல்லை, ஒவ்வொருத்தருடைய வேலை, ஒவ்வொருத்தருடைய கடமை. இந்த பூமியை இப்படி வச்சுட்டு உங்க பிள்ளைகளை விட்டு போறீங்களா? இப்ப நீங்க 20 ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிக்கிறீங்க, 40 ரூபாய்க்கு குடிக்கிறீங்க. உங்க மகன் எத்தனை ரூபாய்க்கு குடிப்பான்? எதிர்காலத்துல ஒருத்தங்க எழுதியிருந்தான், அன்னைக்கு தாத்தா 6 ஏரியில குடிச்சாரு, கண்மாய் குளத்துல குடிச்சாங்க, கிணறுல தண்ணி குடிச்சாங்க. இப்ப நம்ம போத்தல்ல குடிக்கிறோம். நம்ம பிள்ளை யாரு குறவழியவாது கடிச்சு ரத்தத்தை தான் குடிக்கணும். எத்தனை நாளைக்கு நீ உறிஞ்சி ஊத்திடுவ? வில் மொல்லிசன்னு ஆஸ்திரேலிய பேராசானவர், பேராசிரியர், காடுகளில் போயிட்டு இருக்கும்போது மலைக்காட்டில் ஒருத்தர் விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. குச்சிட்ட குத்துறாரு, விதையை போட்டு இப்படி விரல்ல அப்படி மண்ணை தள்ளிட்டு தண்ணியை ஊற்றி ஊற்றிட்டு போறாரு. அதையும் பார்க்குறாரு. அங்கே ஒருத்தன் டிராக்டர் வச்சு ஆழமா உழுது ரசாயன உரத்தை போட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். அவருக்கும் உங்களுக்கு என்ன வித்தியாசம்னு இந்த ஆதிவாசி பழங்குடிகிட்ட கேட்கிறாரு இந்த பில் மொல்லிசன். அந்த ஆதி குடிமகன் சொல்றான், நாங்க தாயின் மார்ல பால் குடிக்கிறோம், அவர் அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்கிறாரு அப்படின்னு. இதுதான் இங்க நடக்குது. நீங்க தாயின் மார்ல பால் குடிங்க, அந்த மாரை அறுத்து ரத்தம் குடிக்காதீங்க. அதை தான் இந்த வேலையை இந்த நாடும் இந்த ஆட்சியாளர்களும் செஞ்சிட்டு இருக்காங்க. அது மாறணும். அதுவா மாறாது, தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடாங்கிறான் நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை. நம்ம தான் மாத்தணும். அதுக்காக போராடுகிற எங்களை, குறிப்பா என்னை பார்த்தாலே நான் ஒரு இன்டர்நேஷனல் டெரரிஸ்ட், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சர்வதேச பயங்கரவாதி. ஏன்னா எனக்கு எந்த நாட்டுகளையும் நுழைய முடியாது, எனக்கு கடவுச்சீட்டு கிடையாது, பாஸ்போர்ட் கிடையாது, முடக்கப்பட்டிருக்கேன். என்னை வந்து துணிஞ்சு ஆதரிச்சு என் கூட வந்து நிக்கிறதுக்கு ஒரு திமிர் வேணும்ல, அது அவங்க ரெண்டு பேருக்கு தான் இருக்கு.
நாங்க இருக்கோம் உங்க கூட, நாங்க இருக்கோம். அப்ப நமக்கு ஒரு திமிரு வந்துச்சு, பரவாயில்லடா நமக்கு ஒரு ஆள் இருக்குடா, கூட்டம் இருக்குடா. ஆனா இவங்களும் இல்லைனாலும் நான் சாதாரணமா சோர்ந்து படுத்துற ஆள் கிடையாது. நீங்க எல்லாரும் போயிட்டா கூட இந்த மேடை ஒரே ஆளா நீ யாருமே சோற பார்த்து போயிட்டு இருப்பேன். உனக்கு தெரியுமா பூச்சி என்பது வண்டி என்பது உனக்கு தெரியுமா அப்படின்னு பேசிட்டு இருப்பேனே ஒழிய அப்படிலாம் போற ஆள் கிடையாது ராஜா. நான் அதை நல்லா கவனிச்சுக்கணும். இன்னைக்கு மதிப்பிற்குரிய பெருமக்கள் எவ்வளோ பேர் இந்த விழாவில் பங்கேற்றிருக்கிறாங்க. எனக்கு சூழியல்னு ஒன்று இருக்கு. என் கட்சியே சூழியல் கட்சி தான். நான் வந்து அதுல ஒரு படைப்பிரிவை உருவாக்கியிருக்கேன். அது எங்க தங்கை வெண்ணிலா வந்து அதில் செயலாளர் இருக்காங்க. எங்கள் ஐயா மரம் மாசிலாமணி, என் தம்பி காசிராமன்லாம் அதில் பொறுப்பாளராக இருந்து இயங்குறாங்க. இது செய்யலாமா? செய்யுங்க, எந்த தடையும் போடுறதில்லை. அவங்க தான் மரக்கன்று நடுறது, பல லட்சக்கணக்கான பனை விதைகளை நட்டு நாங்கள் நட்ட பனை பெருசாக வந்துட்டுது. ஒருவேளை நான் ஆட்சிக்கு வர்றதுக்குள்ள காய்ச்சாலும் காய்ச்சிரும், அது வருது. அந்த மாதிரி அதை செய்யணும். இங்கே கிளீன் இந்தியா இருக்குது, கிரீன் இந்தியா இல்லை. நாம் வரும்போதெல்லாம் அதெல்லாம் தான் கொண்டு வரணும்.